வீட்டில் தெரிகிற 10 அபசகுணம் அபசகுணம் அபசகுணம்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, நல்ல சகுனம் இல்லாமல் கெட்ட சகுனம் அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் தெரிகிற 10 அபசகுணம் என்னங்க, கெட்ட சகுனம் என்ன? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சகுனம், கெட்ட சகுனம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடக்க போகுது, நம்ம கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய தெய்வங்களோட அந்த அனுமதியோட நமக்கு ஒரு சில சகுனங்கள் நமக்கு கிடைக்கிறத அந்த அபசகுணம் நல்ல குணம்னு சொல்லுவோம். சரி, எது மாதிரியான 10 அபசகுணங்கள்? சரிங்க, முதல்ல என்ன அப்படின்னா அபசகுணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வீட்டில் பூஜை அறையில் வர்ற சத்தம், ஓசை, மணி இது எல்லாமே வந்து நல்ல குணம்தான். ஆனால் அதே சமயம் நம்ம வீட்டில் நம்ம சாமியை நாம் வணங்கும் போது ஒரு மாதிரி இந்த ஊளையிடுற சத்தம்னு கேட்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரியாக கேட்கும். நாயே ஒரு சில நேரம் மட்டுமே ஒரு மாதிரியாக ஊளையிடும். அது போன்ற நாம் பூஜை அறையில் நம்ம தெய்வத்தை நாம் வணங்கி நிற்கும் போது அந்த ஊளையிடுற சத்தம் நம்ம வீட்டில் கேட்டுச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு அபசகுணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்னங்க தேவையில்லாதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னு ஒரு சில பேர் நீங்கள் நினைக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க நம்மளை ரொம்ப அழகாக பாதுகாப்பாக நம்மளை வழி நடத்தும். அதனால் இதை சரின்னு படுறவங்க ஏற்றுக்கங்க, இல்லையா இது இந்த பதிவை கடந்து போயிருங்க. சரிங்க, ரெண்டாவது அபசகுணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்புறோம், ஏதாவது ஒரு தொழில் விஷயமாக, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வளர்ச்சி விஷயமாக, இல்லைன்னா ஒரு கோவிலுக்கோ, இல்லை ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கோ, ஏதாவது உறவினர்களை நம்ம சந்திக்க போகும்போது நம்ம வீட்டில இருந்து வெளியே நம்ம கிளம்பணும் அப்படின்னா அந்த கிளம்புற அந்த வீதியில தலையை விரிச்சு போட்டு அந்த ஆண்களோ அல்லது பெண்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நாம சற்று பொறுத்து அவங்க அதை சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம போகணும். தலையை விரிச்சு போட்டாங்க, நம்ம அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா அதுவுமே நாம் போகிற காரியம் கொஞ்சம் சரியாக வராது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இது ரெண்டாவது அபசகுணம். சரி, மூணாவது அபசகுணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆலயத்தில் இல்லை அப்படின்னா ஒரு அழகான ஒரு நிகழ்வுல சின்ன குழந்தை இடைவிடாம அழுகுது, காரணமே இல்லாமல் அழுகுது. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை இல்லை, நாலு தடவை அழுதுகிட்டே இருக்குங்க. பச்சை பிள்ளை, சிறு குழந்தை அப்படி அழுதுகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுவும் அபசகுணம்தான். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட முகத்துல அந்த குழந்தையோட உணர்வுகளால அந்த குணத்தை தெய்வம் வெளிப்படுத்தும். சரிங்க, இது நாலாவது அபசகுணம். சரி, அஞ்சாவது அபசகுணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, நாம் எரியிற விளக்கு, அதே சமயம் நம்ம பூஜை அறையிலிருந்து ஏதாவது ஒரு சில பொருள், நாம் வணங்குற சாமி தெய்வத்தோட புகைப்படம், கண்ணாடி படம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கண்ணாடி, இல்லை வீட்டில் இருக்கிற உப்பு சட்டி, இது போன்று ஏதாவது பொருட்கள் உடைவது சேதாரமாவது அஞ்சாவது அபசகுணம். உப்பு சட்டி மட்டும் உடையவே விடாதுங்க. மகாலட்சுமிக்கு நிகரான ஒன்று வீட்டில் இருக்கிற உப்பு. உப்பை நாம் வாங்கி போட போட நகையை எப்படி பொண்ணை எப்படி நாம் பெருக்குவோமோ அதே மாதிரி உப்பு நம்ம வீட்டில் எப்பயுமே நிறக்க இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த உப்பு சட்டி உடையக்கூடாது. இது ஒரு அபசகுணம். அதே சமயம் விளக்கு அதே சமயம் உடையக்கூடாது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, இதே மாதிரி பூஜை அறையில அந்த விளக்கானது ஊடுதிரி போகக்கூடாது. ஊடுதிரி அப்படிங்கிறது நாம என்ன ஊத்தலை, சரியா திரிய நாம போடலைன்னா ஊடுதிரி போகுங்களே. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், எண்ணெயே இல்லாட்டினாலும் அந்த நுனியில மட்டுமே அந்த விளக்கு எரியுமே தவிர ஊடுதிரி போகாது. அப்படி ஊடுதிரி போகுது அப்படி நாம அந்த எண்ணெய் நாம ஊத்துன எண்ணெய் அந்த விளக்குல இருந்து ஒழுகி கீழே விழுகுது அப்படின்னா அது ஒரு அபசகுணமா நாம் அதை எடுத்துக்கணும். அதே சமயம் அந்த நேரங்கள்ல நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்க, இது ஆறாவது அபசகுணம். ஏழாவது அபசகுணம் என்ன தெரியுங்களா? நாம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடு கோழி, நாம வீட்டில் வளர்க்குற உயிரினங்களோட அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, ஏதாவது அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த உயிரினங்கள் வந்து ஒரு சில மாதிரி அணத்திக்கிட்டு இருக்கும். ஒரு கோழி வளர்க்குறாங்க, அந்த கோழியை நல்லா பந்தபாசமாக இருக்காங்க, அந்த கோழி எதையோ சாப்பிட்டு சரியாக பண்ண முடியாமல் அந்த கோவிலில் அந்த கோழி அப்படியே நடுங்கிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி அந்த ஆடு மாடு, இதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற நாய், அந்த உடல் சரியில்லாமல் வர்ற அந்த ஒரு சத்தமும் அந்த நிலையுமே அந்த இடத்துல அபசகுணம். ஏன் அப்படின்னா நாம் வீட்டில் வளர்க்குற உயிர்கள் எல்லாமே இனப்பெருக்கத்தை கொடுக்கும். அதுக்கு ஒரு நொடிச்சல் வருது அப்படின்னா நமக்கு வர்ற ஆபத்தை அது ஏற்றுக்கிட்டதுனால தான் அதுக்கு முதல்ல காட்டி கொடுக்கும். இது ஆறாவது அபசகுணம். சரிங்க, இது இல்லாம ஏழாவது அபசகுணம் என்ன தெரியுங்களா? நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது பூனை குறுக்க போறது, நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது பூனை குறுக்க போறது, அதே சமயம் நம்ம கை காலு எடர்றது, அதே சமயம் ஒரு சில வரக்கூடிய, அதாவது மங்களகரம் இல்லாத ஒரு சில பேரை நாம சந்திக்கிறது, இது போன்ற விஷயங்கள் இது எல்லாமே இது ஒரு அபசகுணம் தான். சரி, இது ஏழாவது. எட்டாவது அபசகுணம் என்ன தெரியுங்களா? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நாம வீட்டில் அந்த பள்ளி சவணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பள்ளி சவணமானது பூஜை அறையிலையோ அல்லது தெய்வீகமான இடங்கள்ல இல்லாம கழிவறையில அந்த பள்ளி சவணம் அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் இதுவும் ஒரு அபசகுணம் தான். சரி, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, வீட்டில் சாமி வந்து பரிபூரணமாக சாமி ஒரு சாமி ஆடி இருக்காங்க. அந்த சாமி ஆடி வந்த உடனே ஒரு அவயம் போடாமல் அந்த வந்த சாமி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அந்த இடத்துல அது அழுதுச்ச, கண்ணீர் விட்டு அழுதாங்க, தேமி தேமி அழுதாங்க அப்படின்னாலும் வீட்டில் இருக்கிற ஏதோ கஷ்டத்தை, நமக்கு நடக்க போகிற ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை அல்லது நடந்து முடிந்த ஒரு பிரச்சனைக்காக அந்த தெய்வம் அந்த இடத்துல அழுகிறதும் ஒரு அபசகுணம் தான். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, பத்தாவது என்ன அப்படின்னா, நம்ம கோவிலில் நம்மளுடைய ஆலயங்களில் நாம் போய் வாக்குவாதம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, சண்டை ஓடுறோம் பார்த்தீங்களா, சச்சரவு ஓடுறோம் பார்த்தீங்களா. நாம் கோவிலில் சாமியை வச்சுக்கிட்டு எந்த இடம் அமைதியாக இருக்கணுமோ அந்த எல்லையில் ஆளுக்காள் ஒரு சில கருத்துக்களை சொல்லி மன கஷ்டங்களை உருவாக்குறோம் பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு அபச குணம்தான். அந்த அபச குணம் அந்த எல்லையை விருத்தி பெற செய்யாது, அந்த மக்களை அழகா மகிழ்ச்சியா ஒன்றிணைய செய்யாது. அதை நாம செய்யக்கூடாது. இந்த 10 அபச குணங்களை நான் ஏன் அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு ஒரு பெரிய விளைவை கொடுத்துரும். அதனால இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாம சரி பண்ணிக்கிட்டோம், அதை கண்டுக்கிட்டோம், அதுபடி நாம சரி பண்ணிக்கிட்டோம்னா இது எல்லாமே நம்மளால சரி பண்ண முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த 10 அபச குணங்களை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.